Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. நம்ம இன்னைக்கு பேச போகிறது ஃப்ரைட் ஃபுட்ஸை பற்றி. Fried Foods அடிக்கடி எடுத்துக்கலாமா? இதுதான் இன்னைக்கு டாபிக். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு ரைஸ் வச்சுருந்தாக்குள்ளே டெய்லி சிப்ஸ் வேண்டியிருக்கு, இல்லை அப்பளம் வேணும், இல்லை வடகம் வேணும், இந்த மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் வந்து சாயங்காலம் பிட்வீன் 4 and 6 பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சாப்பிட்றத எல்லாரும் samosa, பஜ்ஜி, போண்டா, cutlet, இல்லை இந்த மாதிரி ஏதாவது fried ஐட்டம் தான். ஸோ இந்த மாதிரி fried ஐட்டம் அடிக்கடி சாப்பிட்டா என்ன ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் fry பண்ணி வாங்கி சாப்பிட்றீங்கன்னா, இப்போ திங்கக்கிழமை காத்தால புது எண்ணெய் போட்டு அவங்க 4-5 o'clock உங்களுக்கு samosaவோ பஜ்ஜியோ போண்டாவோ போட்டு கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் அந்த மிஞ்சும் இல்லையா எண்ணெய், அதை தூக்கி போடுறாங்களா இல்லை அதுலேயே எக்ஸ்ட்ரா எண்ணெய் யூஸ் பண்ணி இதை டியூஸ்டே போடுறாங்க. இப்போ அந்த எண்ணெயை வந்து வெளியில் கொடுத்துட்டாங்கன்னா அது ஒரு பெட்டர். பட் இல்லை திருப்பி அதுலேயே எண்ணெயை ஊற்றி ஊற்றி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இது ஹெல்த்துக்கு நல்லதே கிடையாது. இப்போ வீட்டில் கூட நம்ம ஒரு அப்பளம் இல்லை வடம் இந்த மாதிரி நம்ம பொரிச்சிட்டு கொஞ்சமாக எண்ணெயை வச்சு பொரிச்சிட்டு அந்த எண்ணெயை அதுக்கப்புறம் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா fry பண்ணாலே அதில் ட்ரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்துடும். ட்ரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் நம்ம எடுக்க எடுக்க இதில் இருதய நோய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ 25 வயசுலேயே கொலஸ்ட்ரால், LDL cholesterol ஜாஸ்தியாக இருக்குது, ட்ரைக்ளிசரைட்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. இவங்கெல்லாம் வந்து இன்னும் இந்த நிறைய transfats எடுத்தால் இவங்களுக்கு ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது லைம் ரைஸ் இல்லை டேமரின் ரைஸ் இல்லை இந்த மாதிரி கலந்த சாதம் ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு அதோட சிப்ஸ் சாப்பிட்டாங்கன்னா காயும் சாப்பிட மாட்டாங்க, பருப்பும் அதோட சாப்பிட மாட்டாங்க, இல்லை எக், எந்த புரோட்டீன் விஷயமும் அதோட வராது. Just chips with rice. இது என்னைக்கோ ஒரு நாள் பண்ணால் பரவாயில்ல, பட் இது ரெகுலராக பண்ணால் இது ஹெல்த்தி கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 4-5 டேஸ் நிச்சயமாக எங்களுக்கு கரகரான்னு எதாவது சாப்பிட்ணும், அப்படி தான் எங்களுக்கு வந்து பழகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு வெண்டைக்காய் பண்ணால் கூட fry பிடிக்கும் எங்களுக்கு, வந்து ஒரு சேனக்கிழங்கு பண்ணால் கூட இல்லை சேப்பங்கிழங்கு பண்ணால் கூட இது fry தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இது எல்லாமே fried அடியில் தான் வருது. இது எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் fry. இப்போது ஃபிஷ்ஷு தண்ணியில் இருக்கிறதுனால நீங்கள் fry பண்ணால் ஃபிஷ்ஷில் இருக்கிற எவ்ரி ட்ராப் ஆஃப் வாட்டரில் வந்து ஆயில் ரீப்ளேஸ் ஆகுது. அதனால தான் ஃபிஷ்ஷை நீங்கள் fry பண்ணால் எக்கச்சக்கமாக அது எண்ணெயை குடிக்கும்.
ஸோ இந்த மாதிரி மின்காலத்தில் சாப்பிட்டாங்கன்னா நிறைய உடல் பயிற்சி செஞ்சாங்க, அவங்க செஞ்ச லைஃப் ஸ்டைலே வேறு. இப்போ அந்த மாதிரி இல்லை. அதனால் நிச்சயமாக நம்ம ஃப்ரைட் ஃபுட்ஸை குறைக்கணும். உங்களுக்கு இதே வந்து எதா ஒன்று இந்த மாதிரி ரோஸ்டடாக தான் வேணும் அப்படின்னா இங்கே சுட்டப்பழம் சாப்பிட்லாம். இல்லை ஏர் ஃப்ரையர் இருக்கிற வீட்டில் அவங்க கொஞ்சமாக இந்த வடகம் எல்லாம் அதே டேஸ்ட்டு வராது, பட் எதாவது கிறிஸ்பியாக வேணும்னா அந்த மாதிரி சாப்பிட்லாம். இப்போ வெண்டைக்காயெல்லாம் நீங்கள் ஏர் ஃப்ரையரில் போட்டால் ஹெல்த்தியாகவே வரும், இதை நீங்கள் சாப்பிடலாம். இப்போ அடிக்கடி ஃப்ரைட் ஃபுட் சாப்பிட்டா இன்னொரு பிரச்சனை என்னென்னா, 1 கிராம் கொழுப்பு சத்தில் 9 கேலரி. இதே மாவு சத்து இல்லை புரத சத்து இருக்கிற உணவில் 1 கிராம் வந்து 4 கேலரி. ஸோ இது 2 மடங்குக்கு மேலே இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து வெயிட் ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம கிளினிக்கில் வர சின்ன குழந்தைங்க 10 வயசு, அவங்க இருக்க வேண்டிய வெயிட்டு 24, 25 கிலோ. ஆனால் அவங்க ஆக்சுவலாக இருக்கிற வெயிட் வந்து 60 கிலோ, 80 கிலோ. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து fried foods தான் சாப்பிடுவேன். ஃப்ரைட் ஃபுட்ஸ் சாப்பிட்றதுனால வெஜிடபிள்ஸ் இல்லை, ஃப்ரூட்ஸ் இல்லை, புரத சத்து உள்ள உணவு இல்லை. அப்போ உடம்புக்குள்ளே அவங்களுக்கு ஹிடன் ஹங்கர் நிறைய வந்துடுது. ஹிடன் ஹங்கர்னா என்ன? டெஃபிஷியன்சி நிறைய உள்ளே இருக்கும் உடம்புக்குள்ள. அதனால தான் ஒரு சின்ன விஷயம் வந்தாலே அவங்களுக்கு ரொம்ப அதை எஃபெக்ட் ஆகிடும். அதனால ஃப்ரைட் ஃபுட் சாப்பிட வேண்டாம்னு சொல்லலை, எப்பாவது ஒருக்க சாப்பிடுங்க, கொஞ்சமாக சாப்பிடுங்க, ப்ராப்ளமே கிடையாது. இதே காலையில் இட்லி வித் வடை, மதியம் பிரியாணி வித் சம்திங், இந்த மாதிரி நம்ம கொழுப்பு சத்தை ஜாஸ்தி பண்ணி ஃப்ரைட் ஐட்டம் 4-5 மணிக்கு இல்லை மதிய உணவு நைட் உணவோடு சாப்பிட்டுட்டே வந்தோங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். இப்போ நிறைய பேரை கேட்குறோம், நீங்கள் எவ்வளோ எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க உங்கள் வீட்டில்? நீங்கள் ஒருத்தருக்கு 3 டீஸ்பூன் எண்ணெய் தான் ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணணும். இதில் 2 டீஸ்பூன் வந்து 1 டீஸ்பூன் நெய் யூஸ் பண்ணலாம், 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய், அந்த மாதிரி எண்ணெய் இல்லை கடலெண்ணெய், இன்னொரு 1 டீஸ்பூன் சூரியகாந்தி எண்ணெய் இல்லை ரைஸ் பிரான் அரிசி தவிடு எண்ணெய், அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் எல்லாரும் யூஸ் பண்ணுறது 30 ml இல்லை 45 ml ஒரு ஆளுக்கு. அதாவது 3 டீஸ்பூனுக்கு பதில் 6 இல்லை 9 டீஸ்பூன் யூஸ் பண்ணுறாங்க. இதனால தான் வெயிட் ஏறுது, ப்ராப்ளம்ஸ் வருது. அண்ட் வெளியில் போய் ஃப்ரைட் ஃபுட் சாப்பிட்டா என்னைக்கா ஒரு நாள் சாப்பிட்டா ஓகே, பட் ரெகுலராக ரெகுலர் கஸ்டமர்ஸே இருக்காங்க. வர வழியில் சிப்ஸ் வாங்கிட்டு வந்துடுது, இல்லை இந்த மாதிரி ஐட்டங்கள் ஃப்ரைடு பக்கோடா இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துடுது. இது ஹெல்த்தியே கிடையாது. அதனால் விழிப்புடன் வாழுங்க அண்ட் fried foods எப்பாவது சாப்பிடுங்க, அதுதான் healthy. Thank you viewers. Please like, share and subscribe our channel.